பாசத்தை பார்த்தீங்களா? நன்றிடா செல்லக்குட்டி. வாய்ப்பே இல்லை, நீங்களா எதுவும் கற்பனை பண்ணிக்காதீங்க. வேண்டாம்னா போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிறாங்க. என்ன வேண்டாம்னா போயிட்டே இருப்பீங்களா? உங்களை யாரும் வேண்டாம்னு சொன்னா? சொல்லவே இல்லையே. மீனா சோறு என்ன இந்நேரத்தில் சோறு வடிக்கிற? நைட்டெல்லாம் சோறு வடிச்சு தின்னீன்னா இன்னும் தான் குண்டு குண்டா வருவ. முப்பது வயசுல இப்படி குண்டா இருக்கியே, என்ன செய்யறது சொல்லு? உன் புள்ள ஓடுச்சுன்னா உன்னால் ஓடி போய் பிடிச்சி தூக்கிட்டு ஓடியார முடியுமா? நைட்டெல்லாம் சோறு திங்காத மீனா. ஏதாவது கோதுமை தோசை வாங்கி வச்சு சாப்பிடு. சி கோதுமை மாவு. மூணு நேரத்துக்கு சோறை திங்காத. வாய்ப்பே இல்லையா? நீங்களா கற்பனை பண்ணாதீங்க. நான் எங்க கற்பனை பண்றேன்? அந்த அளவுக்கு கற்பனை சக்தி நமக்கு கிடையாது. பத்தியா கூகுள் வந்த மாதிரி வந்துட்டு ஓடி போயிட்டா. அப்படி இப்படிதான் பண்ணுவான். அப்படி ஒரு பாய் சொல்லிட்டு போனானா அந்த பக்கி வரட்டும், வர மாதிரி வருவான், ஓடியே போயிடுவான். அதுவும் என்ன கார்போஹைட்ரேட் கோதுமை, கார்போஹைட்ரேட் தான் கோதுமைன்னு சொல்கிறாங்க. அப்படியா? எங்கள் வீட்டுக்காரருக்கு சாப்பாடு தானே பிடிக்கும். நான் என்ன பண்ணுறது ராஜி சொல்லுங்க? தங்க பிள்ளை அப்படிங்கிறாங்க. என்ன செய்யறது அதுக்கு? நீ தனியாக கொஞ்சம் மாவு வாங்கி வச்சுட்டு உங்கள் வீட்டுக்காரருக்கு மட்டும் சோ அந்த பாப்பாவுக்கெல்லாம் கொடு, பையனுக்கு. ஆ உனக்கு மட்டும் ரெண்டு தோசை. சோம்பேறி படாத. ஒரு மூணு தோசை சுட்டு சாப்பிடு. ஆனால் உனக்கெல்லாம் மூணு தோசை பத்தாது. உன் வயிறு பாவம் பெருசாக இருக்குது, கஷ்டம். எத்தனை தோசை சாப்பிடுவ மீனா? நான் சொன்னால் அதுக்கு கோச்சுக்காது சொல்லு. நான் சாப்பிட மாட்டேன், நான் சுடுதண்ணி மட்டும்தான் குடிப்பேன். ஐயோ, நீங்கள் நினைக்கிறீங்க நம்ம தண்ணி மட்டும் குடித்தா வந்து உடம்பு ஒல்லியாயிரும்னு. நோ சான்ஸ். அது இன்க்ரீஸ் ஆகும், புஷ்ஷுன்னு வீங்கும் உடம்பு, தொப்பை விழுகும். மூணு நேரமும் சாப்பிடணும். அட லூசு பக்கி, யார் சொன்னா உனக்கு சுடுதண்ணி மட்டும் குடித்தா எப்படி உன்னோட வயிறு தாங்கும்? மூணு வேளைக்கு சோறு இல்லைன்னா நான் செத்துருவேன். ஒரு வேளை படுக்கிறேன். மூணு வேளைக்கு சோறு இல்லைன்னா நான் செத்துருவேன். ஒரு வேளைனாலும் எடுத்துக்கிறேன். ரைஸு சாப்பிட்டா வெயிட் இன்க்ரீஸ் ஆகாது. அப்படி சொல்லாதீங்க. ஒயிட் கலரில் உள்ளதை ஃபுட்டு நிறைய எடுத்துக்கவே கூடாது. அதில் என்ன இருக்குது சொல்லுங்கள்? சத்து இருக்கா? ரைஸ் அதிகம் சாப்பிட்டாதான் வெயிட் இன்க்ரீஸ் ஆகுதோ இல்லையா, அதில் ஒன்றும் இல்லை சத்து. அதனால என்ன வயிற்று பசியை போக்கும். Less amount more protein.
ஆமா, புரோட்டீன்னா வெஜிடபிள்ஸ் நெறைய எடுத்துக்காத. எங்க கோயம்புத்தூர்ல நெறைய காய்கறிலாம் நல்லா கெடைக்கும் ஃப்ரெஷ்ஷா. கேரட்டு, பீன்ஸு அதெல்லாம் கூட்டு பொரியல் வச்சு சாப்பிட வேண்டியதானே. வைக்கிறது இல்ல. சுடுதண்ணி மட்டும் சாப்பிட்டு குடிச்சிட்டு படுக்க கூடாது. அஞ்சு தோசையா? தெரியும் தெரியும். நான்லாம் மூணு தோசைய முழுசா சாப்பிட்டுட்டு நாலாவது தோச டேஸ்ட்டா இருக்குன்னு சாப்பிட்டேன்னா கஷ்டப்பட்டு மூன்ற சாப்பிட்ருவே. ரைஸ் கொஞ்சம் ப்ரோட்டீன், வெஜ்ஜு எனபிள்ஸ் சாப்பிடலாம். ஆமாம். ஆ ஒரு கப் இல்ல அர கப்பு சாதோ ரெண்டு மடங்கு வெஜிடபிள் சாப்பிட சொல்றாங்க. ஆனா அத வந்து நம்ம கண்டினியூ பண்ண முடியாது. ஆ வீட்டு தோசையா இருந்தா அஞ்சு, கட தோசையா இருந்தா ரெண்டு இல்ல மூணு. இதையே ஃபாலோ பண்ணு. அடுத்த வருஷத்துல நீ நூத்தம்பது கிலோ வந்துருவ. சளி புடிச்சிருக்குல்ல, வாய்க்கு ஏது புடிக்கல. அப்படியா? அப்டின்னா பருப்பு துவையல் அரைச்சு சுடு கஞ்சி வச்சு குடி. டேஸ்ட்டு மாறும். எது சாப்பிட்டாலு வாக்கிங் போகணு. ஓ ஆ இந்த வீட்ல இந்த மாடியிலயு நா ஏறி எறங்குறே பாருங்க. அதோட இன்னைக்கு மட்டும் மாடியில எத்தன தடவ ஏறி எறங்கியிருக்கே நேத்துலேருந்து இந்த ஈ பி டென்சனுக்கு. அப்பா இப்ப ஒரு தடவ போயிட்டு வரணு. மாவு போய் எடுத்து தரணு. ஆ பவித்ரா எங்க அப்டின்னு கேக்குறா. பவித்ராவா? பவித்ரா பக்கத்து ரூம்ல மொபைல்ல பாட்டு கேட்டுட்டு இருக்கா. கேக்கல உங்களுக்கு?